இந்த குருவி கூண்டு என் கைக்கு கிடைக்கும்போது இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. இது வந்து நல்ல உட்டில் இருந்தது. ஒரு பக்கம் மட்டும் மெஸ்ஸு போட்டுட்டு மற்ற பக்கம் எல்லாம் நல்லா க்ளோஸ்ட் ஆகி இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த அண்ணா வந்து கூண்டு மட்டும் தரலங்க, பானையும் சேர்த்தே தந்தாங்க. இந்த கூண்டில் வந்து 4 பானை தான் கட்ட முடியும் அப்படின்னு 4 பானை தந்தாங்க. சரி போதும்னா ஏன்டே 2 பானை இருக்குது அப்படின்னு அப்போ அவங்க 4 பானையும் சேர்த்தே தந்தாங்க. பானையிலலாம் வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. இந்த பானையை நம்ம கண்டிப்பாக கழுகி தான் எடுக்க வேணும். ஏன்னா ஏற்கனவே வந்து எனக்கு ஒரு பெண் குருவி தந்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த அண்ணா தான் இந்த கூண்டுமே தந்தாங்க. சும்மா தான் தந்தாங்க, குருவியும் சும்மா தான் தந்தாங்க, இதுவும் சும்மா தாங்க தந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து கொண்டு வந்து நான் அந்த பானையை வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சா தான் நம்ம கழுகி எடுக்க முடியும். ஊற வச்சுட்டு நம்ம இந்த கூண்டை வந்து க்ளீன் பண்ண போயிடலான்னு அதை ஊற வச்சுட்டு நான் க்ளீன் பண்ண வந்துட்டேங்க. இதில் வந்து ரொம்ப குப்பை டஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க யூஸ் பண்ணாமல் வச்சுருந்ததுனால நான் என்ன பண்ணேன், ஒரு அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் தொடச்சி விட்டுட்டேங்க. இது எப்படியுமே பெயிண்ட் அடிக்கணும், பெயிண்ட் அடிக்கலைன்னா நல்லா இருக்காது. அப்புறமா அந்த அண்ணா வந்து முன்னாடி இந்த மெஸ்ஸுக்கு வந்து ஒரு ஷீட்டு போட்டிருந்தாங்க. இந்த ஷீட்டு வந்து நமக்கு தேவையில்லை, நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே தான் வைக்க போகிறோம். அந்த அண்ணா வந்து வெளியில் வச்சுருந்தாங்க. எங்கள் ஊர் வந்து பயங்கர குளிருங்க. குளிருக்கு இந்த மாதிரி ஷீட்டு போட்டால் தான் அதுங்களுக்கு வந்து குளிர் தாங்கும். எனக்கு வந்து இது தேவையில்லை, நான் உள்ளே வைக்கிறதுனால ஓகேன்னு சொல்லிட்டு நான் அதை வந்து பிரித்து எடுத்துட்டேன். அவங்களுக்கும் நல்ல இட வசதி இருக்குது, வெளியில் வைக்கிறாங்க, நமக்கு இட வசதியே இல்லைங்க. அதனால சரி நம்ம வீட்டுக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு. அப்புறமா வந்து இந்த பானையை வந்து கழுவி வச்சுட்டேங்க. அப்புறம் வந்து என் ஹஸ்பண்டும் என் பையனுமா சேர்ந்துட்டு பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வேற ஒரு பிரச்சனை வேற நடந்துச்சு, அதை என்னான்னு கேளுங்க.
எதுக்கு செல்லம் அழுகுற?
அப்ப எனக்கு பேண்ட் அடிக்க கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
அம்மா வந்து ஏதாவது ப்ரஷ் ஏதாவது எடுத்துகிட்டு வரேன். எல்லாம் பாருமா, சின்சியராக இருக்குது. பாரு, பாரு, பாரு. நீ பண்ணுறது எப்படி தெரியுமா இருக்கு? படம் வரைகிறது மாதிரி இருக்குடா. இவன் இவன் இவன்
அங்க பாரு, அப்படியே ஊத்தாதடா.
பிள்ளை அடி சொல்ல, நீ அடி செல்லம், நீ அடிடி தங்கம். ம். ஏய், ஒவ்வொரு எத்தனை டைம் தான் தொடுவேன்? டேய், எத்தனை டைம் தான் தொடுவேன்? பிள்ளை அழகா ஒரு டோரே அடிச்சிட்டான் பாரு குழந்தை. பாரு, வலிஞ்சு ஓடுது.
ஒரு வழியாக 2 பேரும் சேர்ந்து பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வடிவேலுக்கு சுரண்டுன மாதிரி என் மயனுக்கு சுரண்டல் நடந்துட்டுருக்குதுங்க. மேலே ஃபுல்லாக பெயிண்ட்டுங்க.
எனக்கு பேட்டை வாங்கக்கூடாது.
என்ன பண்ணுறதுக்கு, சரின்னு விட்டாச்சு. துணி வேஸ்ட்டாக போனாலும் தூக்கி போட்டுடலான்னு விட்டாச்சுங்க. அப்புறம் கடைசியாக வந்து பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா இது என்ன பண்ணுச்சுன்னா, அந்த டார்க் கலர் பெயிண்ட் ஆனதுனால பேய் வீடு மாதிரியே இருந்துச்சுங்க. அதனால நான் என்ன பண்ணேன்னா, இந்த கேலண்டர்ஸு ஷீட்டெல்லாம் எடுத்து நான் என்ன பண்ணேன், உள்ளே எல்லாம் ஒட்டி விட்டுட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து பானையெல்லாம் கட்டி மேலே உக்கெல்லாம் போட்டு விட்டுட்டாங்க. அதில் ஊஞ்சல் ஏதாவது தொங்க விடணுமாமா. எனக்கு விட அவங்களுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டுங்க. ஃபஸ்ட்டு நீ தானே குருவி வாங்கினா நீ எல்லாம் பண்ணு அப்படி இப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்னமோ அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியாச்சு, இந்த குருவியை உள்ளே விடுறதுல அவங்களுக்கு ஒரு ஆசைங்க. விட்டாச்சு. 3 பேர் போனால் ஒரு ஆள் நான் போகவே மாட்டேன்னு உக்காந்துட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் அவளும் உள்ளே போயாச்சுங்க. போயிட்டு ஒரே ஹாப்பி. உள்ளே பார்த்தா ஒரு தொட்டி செடியை வச்சு என் ஹஸ்பண்ட் எங்கேருந்தோ எடுத்துகிட்டு போய் ஒரு கம்பு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுவும் சூப்பராக கிளை வச்சது மாதிரியே நல்லா இருந்துச்சுங்க. அதையும் உள்ளே வச்சு விட்டாச்சு. அதில் உக்காந்துட்டு இருந்தாங்க. ஒரு குட்டியாக ஒரு ப்ளூ கலரில் குச்சி தொங்குது பாருங்கள், அது வந்து ஊஞ்சல். அப்புறம் வந்து ஃபைனலாக இந்த மாதிரி தாங்க. மேலே எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு டெக்கரேஷன். இதில் இன்னும் நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது. சரி, ஆனாலும் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். உங்கள் வீட்டில் குருவி கூண்டுகள் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாதிரி குருவி வளர்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து இதுதான் முதல் முறைங்க குருவி வளர்க்குறது. அதனால் தெரியவே செய்யாது. அப்படி எப்படி எப்படியம்மா வளர்த்துட்ருக்குறேங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.